Kanchipuram மாவட்டத்தில் அரவை திறனுக்கு ஏற்றாற்போல் அரிசி ஆலை அரசவைக்கு நெல் வழங்க கோரி அரிசி ஆலை உரிமையாளர்கள் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வியிடம் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் இன்று மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பொதுமக்கள் மனுக்கள் அளித்தனர். இந்நிலையில் அரவை திறனுக்கு ஏற்றாற்போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்படும் அரிசி ஆலை அரவைக்கு நெல் வழங்க கோரிக்கையை வைத்து அரிசி ஆலை உரிமையாளர்கள் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வியிடம் சங்க செயலாளர் சுந்தரவதனம் தலைமையில் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நூற்று இருபது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் கடந்த பருவத்தில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரவை முகவர்களாக உள்ள ஆலைகள் மூலம் இருபத்து மூன்றாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் நெல் அரவை திறன் உள்ளது. இந்நிலையில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரவை திறனுக்கு ஏற்ப வழங்காமல் பத்தாயிரம் டன் மட்டுமே வழங்கிவிட்டு மீதி உள்ள நெல்லை மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக இதே நிலை நீடித்து உள்ளது. ஏழு மாதங்கள் மட்டுமே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நெல் அரவை ஆலைகள் இயங்கி வருகிறது. இதனால் ஒவ்வொரு ஆலையும் சுமார் பத்து லட்சம் வரை நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. மேலும் வங்கிக் கடன்கள் பெற்றுள்ள நிலையில் அதற்கான தவணை செலுத்துவதில் பெரும் சிக்கல் நிலவுகிறது. ஆகவே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அரிசி ஆலைகளின் அரவை திறனுக்கு ஏற்ப மாதத்திற்கு இருபத்து மூன்றாயிரத்து ஐநூறு மெட்ரிக் நெல் வழங்குமாறும் பொதுமக்களுக்கு தரமான அரிசியை வழங்கும் வகையில் அனைத்து அரிசி அரவையாளர்களும் அமைக்கப்பட்ட நிலையில் மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
சின்ன பஞ்சாயத்து எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? இவ்வளோ பெரிய கூட்டத்தை திடீர்னு ஒரு ரெண்டாயிரம் பேர் எப்படி அவங்களால மேனேஜ் பண்ண முடியும்? வாட்டர் சப்ளைல எப்பவுமே இருக்க மாட்டேங்கிறீங்க.